ஆனால் இந்த புறஜாதி தேசத்துல இருந்து வந்த பிள்ளையாகிய ரூத் மாமியை விடாமல் பற்றி கொண்டாள். அந்த மாமியுடைய லைஃப் ஸ்ட்ரகிளை பார்த்து நான் இவங்களை விட மாட்டேன் ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறேன் அவங்க மாமி கிட்ட, நீ என்னை போக சொல்லாதீங்க, நான் உங்களோட தான் நான் இருப்பேன், உங்களோடவே நான் ஜேர்னி பண்ணுவேன், என்னோட ரெஸ்ட் ஆஃப் my life நான் உங்களோட தான் நான் இருப்பேன், மரணமே இல்லாமல் என்னை உங்ககிட்ட இருந்து யாராலும் பிரிக்கக்கூடாது, பிரிக்க முடியாதுன்ற தீர்மானத்துக்குள்ள, அதாவது அந்த ரூத் தீர்மானித்தாள், தன் மாமியாகிய நகோமியை விட்டு விலக மாட்டேன். அப்போ நகோமி கிட்ட ஒரு நல்ல குணத்தை கண்டிருக்காங்க இந்த ரூத் அம்மா. அந்த நல்ல குணத்துல ஒரு குணம்தான் செல்ஃப், அதே தியாகம் பண்ற உள்ளத்தை உடையவர்கள் இந்த அம்மா நகோமி. இந்த பிள்ளைங்க இங்க இருக்கிறனால இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம், அந்த அம்மா ப்ராக்டிக்கலாக பார்க்குறாங்க. நான் என்கிட்ட இருக்கிறனால இனிமே நான் கல்யாணம் பண்ணி நான் பிள்ளைய பெற்று இந்த பிள்ளை வளர்ந்து இவர்களுக்கு புருஷனா நான் கொடுக்கறத காட்டிலும் இவங்க தங்கள் சொந்த தேசத்துக்கு போய் அந்த பிள்ளைங்க நல்லா வாழட்டும், இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், போதும், என் மகன்களை நான் இழந்துட்டேன், அதே மாதிரி இந்த பிள்ளைங்க தங்களுடைய புருஷனை இழந்துட்டாங்க. எவ்வளோ பெரிய துக்கமான விதவைகள், இளம் விதவைகள். அந்த அம்மாவுடைய வேதனையை பார்த்தாங்க. நான் வேதனைப்படுற மாதிரி தானே இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் வேதனைப்படுவாங்க, அதெல்லாம் வேண்டாம், போகட்டும், அவங்க தகப்பன் வீட்டுக்கே போகட்டும், நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்புகிறாங்க. இந்த குணங்கள் ரூத்துக்குள்ள உருவாக்கப்பட்டது. இந்த அம்மா விட்டு நான் போகக்கூடாது, இந்த அம்மாவோட தான் நான் இருக்கணும். அதுக்கு தான் அந்த வசனம் 16வது வசனம், ரூத் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம் ரொம்பவே உருக்கமான வார்த்தை. அந்த அம்மா சொல்றாங்க, நீ என்னை வந்து போக சொல்லாத, நான் போகவும் மாட்டேன், நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், நான் உன்னோடு தான் இருக்க போறேன், மரணமே இல்லாமல் உங்களையும் என்னையும் எதுவும் என்னை பிரிக்க முடியாது. இன்றைய காலகட்டத்தில் எத்தனை மருமகள்கள் மாமியாரோடு இணைந்து காணப்படுகிறார்கள்?
ரொம்ப குறைவான ஆட்கள் தான். ஆனால் பாருங்க, அந்த காலத்தில் ரூத்தும் நகோமியும் இணைஞ்சி வாழ்ந்திருக்காங்க. ஒரு தாயும் ஒரு மகளை போல ஒரு ரிலேஷன்ஷிப். கர்த்தர் அந்த அன்பின் கட்டுக்குள்ள கொண்டு வராங்க. இதுல ஒரு நல்ல லெசன் நம்ம என்ன கத்துக்கணும்னா, நம்ம விதைக்கிற காரியங்கள் ஒரு மனுஷனுடைய லைஃப்ல, இந்த அம்மா ரூத்துடைய லைஃப்ல அன்பை விதைச்சிருக்காங்க, அரவணைப்பை விதைச்சிருக்காங்க, தியாக உள்ளத்தை விதைச்சிருக்காங்க. இந்த அன்பின் காரியங்கள் ரூத்துடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போட்டு, நான் உம்மை விட்டு விலக மாட்டேன், நீங்க எங்க போறீங்களோ அங்க நான் வருவேன். பாருங்க, மோவாபிய ஸ்திரீ கண்டதையும் வணங்கிட்டு இருந்தவங்க. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பத்தி ஒண்ணுமே தெரியாது ரூத்துக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க? உன் தேவன் தான் என்னுடைய தேவன், உன் ஜனம்தான் என்னுடைய ஜனம், உன் தேசம்தான் என்னுடைய தேசம், என் ஜீவிய காலம் முழுக்க உங்களோட தான் நான் இருப்பேன். அந்த தீர்மானத்துக்குள்ள வராங்க பாருங்க. அந்த தீர்மானம் அவங்களுடைய லைஃப்ல ரொம்ப பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போறார். தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்ம சிந்திப்போம். நம்ம வாழ்க்கையில பிரச்சனையை கண்டு ஓடுறோமா, இல்லை பிரச்சனையில நின்று அவர் தெய்வ கிருபையை பெற்று தெய்வ தயவினாலே ஜெயிக்கிறோமா? நகோமி மாதிரி பிரச்சனையை கண்டு ஓட வேண்டாம், நம்ம நிற்கணும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தலைவணங்கி ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கள் உடையவராக இருக்கிறவர் நீர் ஐயா. இந்த ரூத் புத்தகத்தை கர்த்தாவே நாங்கள் வாசிக்க எங்களுக்கு கிருபை தந்தீங்க. தேவன் சொல்லி கொடுத்த பாடத்துக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில எந்த விதமான ராங் டிசிஷன்ஸ் நம்ம லைஃப்ல எடுக்காதபடிக்கு கர்த்தாவே நாங்கள் உமக்கு பிரியமாய் நடந்து உம்முடைய சித்தத்தின் மையத்துல காணப்படுகிற ஒரு வாழ்க்கைக்குள்ள ஒவ்வொரு ஸ்திரீகளும் காணப்பட உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.